ஹாய் சொல்கிறேன். ஹாய் மக்களே. காலையில் கரெக்டாக மணி ஆறரைக்கு எந்திரிச்சேன். உட்காந்து அழுதுகிட்டேவும் இப்போ மணி ஆறே முக்கால் ஏழு மணிக்கிட்ட ஆக போகுது. அக்காவுக்கு சமைக்கணும்ல, இன்றைக்கி அக்கா ஸ்கூலுக்கு போகுது. அதுக்காக திறந்தோம் வர்றேன். எப்படி இருக்குன்னு இப்போ எதுக்குடா எந்திரிச்ச நீ? காலையில் எந்திரிச்சு ஒரு ரணகலத்தை உண்டாக்கி ஆ ஏண்டா சொன்ன பையன்? அது எப்பயுமே வந்து யார்கிட்டையுமே சேர மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல. ஸோ இன்றைக்கி நான் எந்திரிச்சோன்னே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டேன். எதுக்கு அழுகிறியா என்னத்துக்குன்னு தெரிய மாட்டேங்குது. சின்ன பிள்ளையிலே அப்படியே போல. அப்புறம் காம் பண்ணி இந்த தூக்கி இடுப்பில் உட்காந்துக்கிட்டேன். சரி ஓகே மக்கள், இன்றைக்கி வந்து காலை வேலைகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பாப்பா ஸ்கூலுக்கு போகுது. ஏன்னா ஒன் வீக் ஸ்கூலுக்கு போகல. சரி இன்றைக்கி அனுப்பி விடுவோம். நேற்றே சொல்லிச்சம்மா ஸ்கூலுக்கு போகிறேன்னு. சளி மட்டும் இருக்குது இன்னும். சரி பார்ப்போம், அது போகிறேன்னு சொல்கிறேன். சரி ஓகே போயிட்டு வரட்டும் அப்படின்ட்டு. சரி காலையில் எழுந்திரிச்சு இன்றைக்கி வந்து சமையெல்லாம் பண்ணிவிட்டு பாப்பாவை அக்காவை ஸ்கூலுக்கு அனுப்பிவிடுவோம். இவனையும் மெயினாக ஸ்கூலுக்கு அனுப்பணும். கையை தூக்குறத பார்த்தீங்களா? சின்ன குட்டுக்கு சின்ன குட்டுக்கு சின்ன குட்டு மொத்தம் கொடு, நீ கொடு. அதவே தான் பார்க்குறேன். உத்து உத்து பார்க்காதீங்க மேமே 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 மேமே. எம்மா என் பிள்ளை அழகுக்கு இந்த உலகத்தில் ஈடு எதுவும் இல்லடி சாமி. டன் கரெக்டுக்கு டன் கரெக்டு. இன்றைக்கி வந்து சமையல் வந்து சிம்பிள் தான். சாப்பாடு வச்சுட்டு இப்போ சுண்டல் பயர் மட்டும் சுண்டல் பயர் வகைகள் இருக்குது கொஞ்சம். நேற்று விசு வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி தான் எங்கள் ஊரில் வந்து சந்தை கணக்கு தெரியும். அதனால் இந்த பயர் ஊற போட்டு வச்சேன், தெரியுதா? அதனால் இந்த பயிரெல்லாம் வச்சு குழம்பு வச்சு பாப்பாவுக்கு இதிலே பெர பரட்டி கொடுத்துடலாம். முட்டை மட்டும் வேக வச்சு கொடுத்துட்டோன்னா முடிஞ்சுச்சு தனுவுக்கு. ஏன்னா இன்றைக்கி தான் போய் காய் பழங்கள் எல்லாமே வாங்கணும். நேற்று நைட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த சப்பாத்தி பண்ணணும்னு சொல்லிட்டு மாவெல்லாம் பரட்டி உருண்டை பிடிச்சி வச்சிட்டேன். பட் சாப்பாடே விசு எப்போவுமே நைட்டு இந்த சிக்கன் குழம்பு நார்மலாகவே எது வச்சாலுமே சாப்பாடு இருந்தால் தான் ஃபுல்லாக இருக்குது வயிறு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. அதனால் சாப்பாடு வச்சுருவேன். நேற்று வச்சாச்சு. அதனால் வந்து சப்பாத்தி மாவு வந்து அப்படியே உருட்டி அப்படியே உள்ளே இருக்குது. சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருக்குது, சூடாக்கிட்டு பாப்பாவுக்கு காலையில் வந்து அது கொடுத்துருவோம். சுண்டல் பயிர் குழம்பு வச்சதுனால அதை இது பண்ணி சப்பாத்தி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அப்படி கொடுத்துருவோம். ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து நம்மளோட காலை வேலைகள், பாப்பா ஸ்கூலுக்கு போகிற முடிய என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. ஓகேவா, வாங்க போவோம், என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள். ஓகே, அரிசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த சட்டியில் தான் வச்சுக்கிறது. இல்லை இப்படியே தொத்திக்கிட்டே இருப்பியான். என்ன பண்ண மக்களே? நண்டு எம்மா நண்டு எம்மா நண்டு எம்மா நண்டு. இல்லை அக்காவுக்கு லேட்டாக போகுது. அங்கே உட்காந்துக்கிறியா? ஆ அங்கே உட்காரு, அம்மா உனக்கு பிஸ்கட் எடுத்து தரேன். பிஸ்கட் சாப்பிட்டே உட்காரு. ம் சோனா லெமன் சாதம் பொடியா போ, சட்டியை போட்டு அவிடு. ஓகே, வெங்காயம் எல்லாம் பெரிய வெங்காயம் எதுவுமே இல்லை, சின்ன வெங்காயம் தான் இருக்குது. ஸோ அதை மட்டும் கட் பண்ணி இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி வைப்போம். வேறு என்ன பண்ண, ஏன்னா வாங்கணும்னு இங்கே இப்போ அரை கிலோ வாங்குறோன்னா அதுக்கு தனியாக காசு செலவாகும், சாயந்தரம் சந்தைக்கு வேறு செலவாகும். என்ன செய்ய, மணி மணி மணின்னு போக வேண்டியதாக இருக்குது. என்ன பே அம்மா இந்தா சப்பாத்தி விட்டு இன்னும் வேலை முடியல. குழம்பு எல்லாம் வச்சாச்சு. இவர் இன்னும் என்னை விட்டு நான் சப்பாத்தி போட்டுக்கிறோம். சாப்பாடு வச்சுட்டாச்சு, குழம்பு வச்சாச்சு, முட்டை வேக வச்சுருக்கோம் அக்காவுக்கு. இன்னும் சப்பாத்தி மட்டும் உருட்டிட்டு போட்டு எடுத்துட்டோன்னா அதுக்குள்ளே பாப்பா எழுந்திரிச்சிடும். அப்படியே குளிக்க வச்சுட்டு ப்ரெஷ் பண்ணி கிளப்பி விட்டுறலாம். நைன் தேர்ட்டிக்கு தான் அவனுக்கும் அந்த டயத்துக்கு தான் போய் விடுறது. ஏன்னா அவங்க மிஸ்ஸு அப்படியே கடைக்கு போவாங்கள்ல, அந்த டயத்துக்கு வந்து அப்படியே உன் பாப்பா கூப்பிட்டு போயிடுவாங்க. சிக்குளு புக்குளு சிக்குளு புக்குளு ஜிங்கு புக்குளு ஜிங்கு புக்குளு அப்படியே தூக்கி வச்சோன்னே ஆடுவியான். இல்லாட்டி அப்படியே அம்மா தூக்கு தூக்கு தூக்கு. என்ன வேணும்? என்ன அது? ம் தூக்கம் வந்துருச்சு. இப்பெல்லாம் தூங்கக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் சேமாதையும் தூங்கணும் சரியா? பெட் கட்டிக்கிடுவோம். டன் சொல்லு, நம்ம ரெண்டும் சேமாதையும் தூங்கணும். ஏன்னா இவனை தூங்கி வச்சிட்டீங்கன்னா நான் தூங்க முடியாது. டன் கரெக்ட் டன் ஓகே மக்களே, ஃபைனலி வந்து பாப்பாவை கிளப்பியாச்சு. தலை முடி வெட்டியிருக்கேன், எப்படி இருக்கியான்னு பாருங்க. இங்கே பாருங்க, பாச பிணைப்புகள். சாப்பிடுங்க சாப்பிடுங்க பையா சாப்பிடுங்க. சப்பாத்தி சிக்கன் கிரேவி நைட்டு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். வாடா இவனும் வர்றேனா. ஸோ என்னை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ எப்படி ஒரு சேடாக இருக்கேன் அப்படின்னு. அம்மா வேர்த்து கொட்டுது. கிளப்புறவங்களையுமே டய கிளப்புறவங்களையும் டயர்டாயிடுச்சு. அம்மா முடியலை எனக்கு, பசிக்குது, சாப்பிட்ணும். ஆவரமாக சப்பாத்தி சுட்டு வச்சுட்டு இன்னும் ரெண்டு மூணு மட்டும் சுடணும். சுட்டு வச்சிட்டோன்னா சாப்பிட்டுக்கலாம்ல அப்படின்ட்டு வீடை ஃபுல்லும் கூட்டிகிட்டேன். துணிகள்லாம் மடிக்கணும். பாப்பாவுக்கு டிஃபனில் சாப்பாடெல்லாம் கிளறி வச்சு முட்டை வச்சாச்சு. மூக்கு ஒழுகுது, அதனால் கர்ச்சிப் எடுத்துட்டு கர்ச்சிப் வைக்கணும். ஏன்னா சளி இன்னுமே குறையலை மேடத்துக்கு. டானிக்கை ஊற்றி விடணும். அவ்வளோ விஸ்வா இனிமேல் கிளம்பிட்டு வரணும். அம்மா முடிஞ்சு கட கடவுளே. விசு வந்தோடனே லாஸ்ட்டாக வந்து காட்டிட்டு நான் வந்து இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட்டு சொல்ல முடியுமா என்னன்னு தெரியலை. ஸோ அதனால தான் மக்களே. ஆனால் உண்மையிலே கொஞ்சம் மட்டும் சரிக்கோ தம்பி கொஞ்சம் ஊட்டி விடு. இன்னும் ஒன்று அம்மா சப்பாத்தி எடுத்துகிட்டு வரேன் சாப்பிட்றப்ப. ஏன்னா அவங்க விரும்பி சாப்பிட்றது, ஏன்னா காலையில் மேக்ஸிமம் ஒரு சில டைம் சாப்பிட மாட்டாங்கல்ல, அப்போ நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குருவாங்க. அதனால தான் நான் மேக்ஸிமம் இன்றைக்கி வந்து சப்பாத்தி போட்டது. சப்பாத்தி நான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, அதனால தான். அம்மா கேர் ஆகுது இந்த வீடெல்லாம் இப்போ தான். ஏன்னா குப்பையாக கிடந்துச்சு, எதையும் எடுத்து வாயில் வச்சிடுறேன் என் தம்பி. அதனால தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த துணிகள்லாம் மடிக்கணும். இன்றைக்கி துணி வேறு துவைக்கணும். ஆத்தே கடவுளே என்ன ஒரு சோதனைன்ற மாதிரி. மிஷினில் போடலாம், பட் வந்து அது உப்பு தண்ணியில் கனெக்ஷன் பண்ணியிருக்கிறதுனால போதும். உப்பு தண்ணியில் கனெக்ஷன் பண்ணலை, நல்ல தண்ணியில் தான் பண்ணியிருக்கு. நல்ல தண்ணி பதினஞ்சு நாள் வராதான். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி சண்டை போடாங்க, சாப்பிட்டு தானே தம்பிக்கு ஊட்டி விடு. நில்றா அக்கா சாப்பிட்டுவான். அவன் அடிதடி சண்டை தான் எங்கள் வீட்டில் எப்பயும் வருங்க வருங்க.
ஓகே மக்களே, ஃபைனலாக விசா வந்து கிளம்பி வந்துட்டாங்க. இங்கே பாருங்க மக்களே, நான் சமையல் பண்ணி வச்சிருக்கேன். காலையிலேருந்து எந்திரிச்சு வேணான்ட்டு போகிறாங்க. அப்புறம் பிடிச்சி இங்கே வேறு ஊட்டி விடுறேன். என்ன செய்ய, வாக்கப்பட்டாச்சு, உதவிட்டு தானே ஆகணும். ஆ காலையில் வெள்ளை நான் எந்திரிக்க வேணாம், மாம்பழ பையன் சமையல் பண்ணி காலையில் வெள்ளை நான் எந்திரிச்சு ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணி ஆ என்னன்னே மனசில் நினைக்கிறீங்களோ தெரில.
இந்த சட்டையை மாற்றி கொடுத்துருக்கேன்.
எங்க எங்கேயும் ஏமாத்தி போட்டிருக்கீங்க?
இப்போ தெரியுதா?
அவன் மீன் கூட விளாண்டுட்டு இருக்கான் பாருங்க. குழம்பு நல்லா இருக்கா? அவசரமாக வச்சேன், எப்படி இருக்குன்னே தெரில.
ம், நல்லா இருக்கு.
சாப்பிடலன்னு நான் இனிமேல் சரி உங்களெல்லாம் அடிச்சு பற்றி விட்டுட்டு சாப்பிடுவோம். உங்கள் வீட்டில் இந்த கொடுமைகள்லாம் நடக்குதுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணியிருக்கேன் மக்களே. தனுவெல்லாம் சாப்பிட்டியான், ஆல்ரெடி முன்னாடியே காமிச்சிருப்பேன். ஸோ பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. சோனிங்கிட்டு வா, தட்டி விட்றாத. இன்னைக்கு யூனிஃபார்மெல்லாம் நான் தான் இது பண்ணி வச்சுட்டேன், ஒரு கந்தரகோலம் பண்ணி வச்சுட்டேன்.
லேட்டாகுதா?
அதனால் பாவம் யூனிஃபார்மில் போகிறாங்க, திட்டு வாங்க போகிறாங்க.
பச்சா
ம் பையா சாப்பிடுங்க, தண்ணியை குடிங்க. தண்ணியை நான் தான் மோந்து கொடுக்கணும். இப்போ பாருங்க விசா, தண்ணி வேணுமா?
கல்யாணம் பண்ண
என்ன ஆ கல்யாணம் பண்ணா தண்ணி மோந்து கொடுக்க சோறாகதே பெண்கள்.
கல்யாணம் பண்ணானே
விசா இப்போ ஒரு இப்போ இப்போ இந்த இது நடக்க போகுது மாநாடு.
நான் உன்னைய
ம் ஏய் எதுவும் சொல்லி போடக்கூடாது, அடிச்சு போடுவேன். உரைக்கும்டா சொன்ன வேணாம்டா. No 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 no.
நான் சொன்னது
ம் சொல்லாம வாயில் இப்படி ஊட்டி விட்டா எதுவும் பேச மாட்டீங்கல்ல. இங்கே ஒரு ஆள்
நான் சொன்னது இந்த வேலை பார்க்கல பெண்கள்னு இல்லை,
ம்
அந்த மாதிரி வந்து யாராவது ஒன்று செய்யாமல் வந்து செயல்பட முடியாத ஆண்கள் என்ன பண்ணுவாங்க?
என்ன இப்போ மக்களுக்கு என்னதே அறிவுரைக்கிறீங்க, டக்குன்னு சொல்லி முடிங்க.
நான் கல்யாணம் பண்ணதுலேருந்து அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா வைப்பாங்க.
ம் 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 புழுவு தண்ணியே சொல்கிறேன் நான்.
அதுக்கடுத்து நீ வைப்ப சாப்பாடு, நீயா போட்டு தின்னா எப்படி திங்க முடியும்? வரலாமா?
ஆ மனைவி ரெண்டு கையில் ஒரு கையில் தட்டு பிடிச்சிருக்கு, ஒரு கையில் இது அப்படின்னா என்ன?
நான் சாப்பிட கொஞ்சம் சாப்பிட்றேன்னா,
ம்
நானாக போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் தான் சாப்பிடுவேன்.
கொஞ்சம் சாப்பிடுவேன். இதே எங்கள் அம்மா நீ போட்டு சாப்பிட்டா நிறையா சாப்பிடுவேன். கரெக்டா?
ம், போட்டு கொடுத்தா நான் நிறையா சாப்பிடுவேன்.
என்னன்னா கதை கட்டுறாங்கன்னு இருக்க மக்களே. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சிருவோம். ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி இருந்து ஆறரைலேருந்து வீடியோ எடுக்கிறேன். கரெக்டாக இப்போ ஒம்பது ம ஒம்பதே முக்கால் தான் போகுது. விசு வேறு திட்டு வாங்க போகிறாங்க. ஓகே, இனிமேல் வந்து டெய்லி எங்களோட லாக்ஸ் பார்ப்பீங்க. இன்னும் நிறைய ப்ராங்க் வீடியோலாம் பண்ணலான்ட்டு இருக்கோம். இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது மக்களே. நான் பாப்போம், ஜாலியாக நம்ம சேனலை வந்து கொண்டு போக போகிறோம். அவ்வளோதான் இல்லை, கொண்டு வரேன் அம்மா. நான் சாப்பிடணும்ல, அம்மா ஊட்டி விடுறேன். ஓகேவா மக்களே? இந்த வீடியோ பறிச்சு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ தான்
ம் அப்போ தான்
நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும்.
ஏய் சப்ஸ்கிரைப் பண்ணாதானே நம்ம வீடியோ வரும்.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணி.
பெல் ஐக்கன் போட்டால் மட்டும் தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும்.
ஓ ஆமாம், ஓகே. சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கான் ஒன்று பெல் மாதிரி இருக்கும், அதில் ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எங்களோட சேனல் வந்து சாரி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும்.
தம்பி
என்னால் பேச முடியல, அந்த இங்கே ஒருத்தன் வந்து நண்டு மட்டை டிஸ்டர்ப் பண்ணுறேன். பாய் சொல்லிருங்க சார். தானே பாய்டா, கிளம்புங்க கிளம்புங்க, டாட்டா.
பை பாய் bye bye.
கை விட்டு.